ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் அமைந்துள்ள லக்ஷ்மி திரையரங்கில் ஏஜிஎஸ் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் இளைய தளபதி விஜய் நடித்துள்ள GOAT படத்தின் இன்று காலை ஒன்பது மணி சிறப்பு காட்சிகள் தொடங்கப்பட்டது. இதையடுத்து விஜய் ரசிகர்கள் அனைவரும் தாரை தப்பட்டை ஆட்டம் பாட்டத்துடன் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் நடித்துள்ள திரைப்படம் the greatest of all time the GOAT திரைப்படமானது கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலத்தில் இரவு காட்சிகளாக இன்று அதிகாலை வெளியாக உள்ள நிலையில் இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, யோகி பாபு, ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். தி கோட் படத்தில் விஜய் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். மேலும் ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்துள்ள படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள நிலையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதியான இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தமிழக கேரள எல்லையான பாறசாலை களியக்காவிளை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளீஸ்வரி திரையரங்குகளில் கோலாகலமாக ரசிகர்களின் ஆட்டப்பாட்டத்துடன் அதிகாலை நான்கு மணி காட்சிகளானது தொடங்கியது. இந்த நிலையில் தமிழகத்தில் GOAT திரைப்படமானது காலை ஒன்பது மணி அளவில் முதல் காட்சிகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு லட்சுமி திரையரங்கில் முதல் காட்சியாக திரையிடப்பட்டது. முன்பதாக விஜய் ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதோடு பட்டாசுகள், வானவேடிக்கை உள்ளிட்ட விஜய் பாடலுக்கு நடனமாடி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டது மெய்சிலிர்க்க வைத்த காட்சிகளாக இருந்தது.